அன்புள்ள மாணவர்களே, இந்த கிளாஸில் கூட நம்ம அந்த சேர்ப்பியல் சாப்டரில் இருக்கிற மேலும் சில கணக்குகளை போட போகிறோம். சேர்ப்பியலில் நாம் சில கணக்குகளை போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோலையும் சில கணக்குகள் நான் போட போகிறேன். அதில் முதல் கணக்கு வந்து 5 நாணயங்களை ஒரு முறை சுண்டும் போது ஏற்படும் விளைவுகளின் மொத்த எண்ணிக்கையை காண்க. இப்போ 5 நாணயம் காயின்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே தூக்கி போடுறோம் மேலே. அப்போ மொத்தம் எத்தனை விளைவுகள் வரும், எத்தனை வெவ்வேறான விளைவுகள் வரும்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு நாணயத்தை நீங்கள் சொல்கிறீங்கன்னா நமக்கு 2 விளைவுகள் கிடைக்கும். ஒரு என்ன, தலை அல்லது பூ. இது தீர்வு. இல்லை, இந்த கணக்கு தீர்வு போட போகிறோம். ஒரு நாணயத்தை சுண்டும் போது தலை அல்லது பூ என்ற 2 விளைவுகள் கிடைக்கும். தலை அல்லது பூ என்ற 2 விளைவுகள் கிடைக்கும். ஒரு காயினை போட்டோம்னா நமக்கு தலையோ அல்லது பூவோ என்ற 2 விளைவுகள் கிடைக்கும். சரி, ரெண்டாவது நாணயத்தை போட்டால் அதுக்கு ஒரு தலை அல்லது பூ என்ற 2 விளைவுகள் கிடைக்கும். மூணாவது நாணயத்தை போடும்போது தனித்தனியாக சொல்கிறோம், அதுக்கு ஒரு தலை அல்லது பூ கிடைக்கும். இப்போ 5 நாணயம் ஒரே முறையாக சுண்டும் போது ஒவ்வொரு நாணயத்துக்கும் ஒரு தலை ஒரு பூ. 5 நாணயங்களை ஒரு முறை சுண்டும் போது ஒவ்வொரு நாணயத்துக்கும் தலை அல்லது பூ என்ற 2 விளைவுகள் கிடைக்கும். இல்லையா? ஒவ்வொரு நாணயத்திற்கும் 2 விளைவுகள் கிடைக்கும். தலை அல்லது பூ என்ற 2 விளைவுகள் கிடைக்கும். அப்ப பெருக்கல் விதிப்படி, சேர்ப்பியலின் பெருக்கல் விதிப்படி ஒவ்வொரு நாணயத்துக்கும் ரெண்டு ரெண்டு விழி. முதல் நாணயத்துக்கு 2 விளைவு, ரெண்டாவது நாணயத்துக்கு 2, மூணாவது நாணயத்துக்கு 2, நாலாவது நாணயத்துக்கு 2, ஐந்தாவது நாணயத்துக்கு 2. ஸோ ஒவ்வொரு நாணயத்துக்கும் 2 விளைவுகள்னால் 5 நாணயங்கள் சொல்கிறதால 5 தடவை 2 விளைவுகள் திருப்பி திருப்பி வரும். அதை 2⁵ அப்படின்னு சொல்லிடலாம். அது மொத்தம் 32 விளைவுகள்னு உங்களுக்கு தெரியும். 2⁵ வந்து 32. இதுதான் இந்த கணக்கு. 5 நாணயங்களை ஒரே முறை சுண்டும்போது நமக்கு 2⁵, ஒவ்வொரு நாணயத்துக்கும் 2 விளைவு. இப்போ இதில் ஒரு குறிப்பு நம்ம சொல்லும்போது, பொதுவாக என் நாணயங்கள், என் ஒரு இயல் எண் வச்சுக்குவோம். என் நாணயங்களை சுண்டும்போது ஏற்படும் மொத்த விளைவுகள். என் வந்து ஒரு இயல் எண், என் வந்து 5, 10, 15, 25, 30, 18 எத்தனை வேணா இருக்கலாம், ஒரு இயல் எண். பொதுவாக என் நாணயங்களை சுண்டும்போது ஏற்படும் மொத்த விளைவுகள் அப்படியே அதே ரூல் தான். ஒவ்வொரு நாணயத்துக்கும் ரெண்டு ரெண்டு விளைவு, என் நாணயங்கிறதால 2⁵ n விளைவுகள் கிடைக்கும். அந்த ஏழு எண்ணை ரெண்டு ரெண்டுக்கா போட்டுடணும். 10 நாணயங்கள் சொன்னால் 2⁵ 10, அது போல். ஓகே, இப்போ அடுத்த சம் பாருங்க. ரெண்டாவது கணக்கு. 5 பந்துகள் கொடுத்துருக்காங்க, 3 பெட்டி இருக்கு. 5 தனித்தனி வெவ்வேறான பந்துகளை எத்தனை வழிகளில் 3 பெட்டிகளில் விநியோகிக்கலாம்? அது ஒரு கணக்கு. அதுலேயே இன்னொன்று, 3 வெவ்வேறான பந்துகளை 5 பெட்டிகளில் எத்தனை வகைகளில் விநியோகிக்கலாம்? இதுதான் கணக்கு. பந்துகள் வெவ்வேறு, 5 வெவ்வேறான பந்துகளை 3 பெட்டிகளில் எத்தனை வகைகளில் விநியோகிக்கலாம்? முதல் கேஸ். ஒவ்வொரு பந்தையும் 3 பெட்டியில் 3 வழிகளில் விநியோகிக்க வைக்கலாம் இல்லையா? ஒவ்வொரு பந்து ஒரு பந்து எடுக்கிறோம், 3 பெட்டி இருக்குது, அப்போ அதை 3 வழிகளில் வைக்க முடியும். ஒவ்வொரு பந்தையும் 3 வழிகளில், ஒவ்வொரு பந்தையும் 3 வழிகளில் 3 பெட்டிகளில் வைக்கலாம். ஒவ்வொரு பந்தையும் 3 வழிகளில் 3 பெட்டிகளில் வைக்கலாம். அப்போ ரெண்டாவது பந்து இருக்குன்னா அதுக்கு ஒரு 3 வழி இருக்குது. மூணாவது பந்து எடுத்தால் அதை ஒரு 3 வழி, 3 பெட்டியில் 3 வழியில் வைக்கலாம். எப்படி போன கணக்கில் ஒரு காயின் எடுத்து 2 தடவை விளைவு வந்ததோ, ரெண்டாவது காயினுக்கு 2 விளைவு, மூணாவது காயினுக்கு 2 விளைவுன்னு பார்த்தா 5 காயினுக்கு 2 × 2 × 2 × 2 5 தடவை பெருக்கல் விதி. அதே கேஸ் தான் இங்கே.
5 பந்து இருக்குது, 3 பெட்டி இருக்குது. முதல் பந்தை எடுத்து 3 வழியில் 3 பெட்டியில் வைக்கலாம். ஒரு பந்து எடுக்கிறோம், ஃபஸ்ட் பாக்ஸில் வைக்கலாம், அல்லது செகண்ட் பாக்ஸில் வைக்கலாம், தேர்ட் பாக்ஸில் வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது பந்து எடுக்கலாம், ஃபஸ்ட் பாக்ஸோ செகண்ட் பாக்ஸோ தேர்ட் பாக்ஸோ இதில் வேணால் வைக்கலாம். அப்போ வைக்கும்போது ஒவ்வொரு பந்துக்கும் 3 3 பாசிபிலிட்டிஸ் இருக்குது, 3 3 வழிகள். அப்போ ஒவ்வொரு பந்தையும் 3 வழியும் 3 பெட்டிகள் வைக்கலான்னும் போது பெருக்கல் விதிப்படி 5 பந்துகளை 3 பெட்டிகளில் 3 × 3 × 3 × 3 என்று 5 வழிகளில் வைக்கலாம். 3 3 5 தான் பிரிக்கணும். ஸோ பெருக்கல் விதிப்படி 5 பந்துகளை 3 பெட்டிகளில் விநியோகிக்கும் வழிகள் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெட்டிக்கு ஒரு பால் எடுத்தால் 3 பெட்டிக்கு 3 வழி, ரெண்டாவது பாலுக்கு ஒரு 3 வழி, மூணாவது பாலுக்கு ஒரு 3 வழி. அதனால் விநியோகிக்கும் வழிகள் 3 × 3 × 3 × 3 × 3, 1 2 3 4 5 box, 5 balls 3 பெட்டியில் ஒவ்வொரு சான்ஸ், ஒரு ஒரு பாலுக்கும் 3 சான்ஸ். ஸோ 5 பால்னால 5 தடவை 3 சான்ஸ் நமக்கு ரிப்பீட் ஆகுது. ஸோ இப்போ இதை வந்து 3 power 5 போடுவோம், அல்லது அது வந்து 243 243 வழிகளில் 5 பந்து 3 பெட்டிகள் வைக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது கேஸ் இதே தான், 3 பந்துகளை 5 பெட்டிகளில், இப்போ பெட்டி 5 விநியோகிக்கும் வழிகள் இதுவும் எப்படி இங்கே பாருங்க, ஒரு பால் எடுக்கிறோம், அது 5 பெட்டிலையும் 5 வழியில் வைக்கலாம். ரெண்டாவது பால் எடுக்கிறோம், அதுக்கு ஒரு 5 வழி இருக்குது. மூணாவது பால் எடுக்கிறோம், அதுக்கு ஒரு 5 வழி இருக்குது. இருக்கிறது 3 பால் தான். அதனால் ஒவ்வொரு பந்துக்கும் 5 5 வழி பெருக்கல் விதிப்படி 3 பந்துகளையும் 5 × 5 × 5 என்ற வழிகளில் வைக்கும்போது 5 power 3 ஆகுது. அப்போ 165 வழிகளை வைக்கலாம். இதே பெருக்கல் விதி தான். ஸோ இந்த கணக்கும் போன அந்த நாணயம் சுண்டுதல் பேஸ் பண்ணி தான் போடுறோம். ஸோ இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான சிம்பிளான கணக்கு. ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான கணக்கு பாருங்கள். லோட்டஸ் என்ற ஒரு ஆங்கில வார்த்தை, அதில் LOTUS lotus அப்படின்ற 5 எழுத்துக்கள் இருக்குது. லோட்டஸ் என்ற ஆங்கில வார்த்தையிலோட 5 எழுத்துக்களை பயன்படுத்தி எல்லில் ஆரம்பிக்கிற மாதிரியோ அல்லது எஸ்ஸில் முடிகிற மாதிரியோ எத்தனை வார்த்தைகளை எழுதலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து எல்லில் ஆரம்பிக்கவும் கூடாது, எஸ்ஸில் முடியவும் கூடாது, அப்படி இருக்கிற வார்த்தைகள் எத்தனை எழுத முடியும்னு கேட்குறாங்க. முதல் கேஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறது ரெண்டாவது கேள்வி, அதெல்லாம் பார்த்துங்க. முதல் கேள்வி எல்லில் ஆரம்பிக்கணும், எஸ்ஸில் முடியணும் அப்படின்னா எத்தனை வார்த்தைகள். ரெண்டாவது கேள்வி எல்லில் ஆரம்பிக்கக்கூடாது, எஸ்ஸில் முடியக்கூடாது அப்படின்னா எத்தனை வார்த்தை. இதை நம்ம எப்படி போடுற பாருங்க. இப்போ எல்லில் ஆரம்பிக்கிற வார்த்தைகள் எத்தனைன்னு பாரு. எல்லில் ஆரம்பமாகும், எல்லில் ஆரம்பமாகும் வார்த்தைகள் எத்தனை? லோட்டஸில் 5 இருக்கு இல்லையா எழுத்து? ஸோ நம்ம இங்கே 5 பாக்ஸ் போட்டுருக்கோம். 1, இது LOTUS லோட்டஸ்க்காக. சரி, எல்லில் ஆரம்பிக்கணும். எல்லில் ஆரம்பிக்கிற மாதிரி எத்தனை வார்த்தைன்னா முதல் எழுத்து எல் கண்டிப்பாக தெரிஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து எல் தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை போட்டாச்சு. அப்போ மீதி எத்தனை எழுத்து இருக்குது? 4 எழுத்து தான் அடுத்த இந்த பாக்ஸில் போட முடியும். முதல்ல எல் கம்பல்சரி போட்டதால் இது ஒரு வழி தான். ரெண்டாவது பாக்ஸில் மீதி இருக்கிற 4 எழுத்துக்களை போடலாம், அது 2 போட்டாச்சு. மூணாவது பாக்ஸில் மீதி இருக்கிற 3 எழுத்துல ஏதாவது ஒன்று தான் போடலாம். அடுத்த பாக்ஸில் மீதி இருக்கிற 2 எழுத்துல ஏதாவது ஒன்று, அப்புறம் கடைசியாக இருக்கிறது மீதி எழுத்து. இதுதான் எல்லில் ஆரம்பிக்கிற வார்த்தைகள். எல்லில் ஆரம்பிக்கிறதால ஃபஸ்ட்டு அந்த எல் கம்பல்சரி, மீதி நான் 3 4 ஏதாவது ஒன்று, அப்புறம் 3ல் ஏதாவது ஒன்று, அப்புறம் 2ல் ஏதாவது ஒன்று, மீதி கடைசியாக மீதி இருக்கிற எழுத்து. இப்போ இது பெருக்கல் விதிப்படி எவ்வளோ வந்து பாருங்கள், 24 வார்த்தைகள் வருது. 4 3 12, 12 2 24. ஸோ எல்லில் ஆரம்பமாகும் வார்த்தைகள் 24. அதே மாதிரி எஸ்ஸில் முடியும் வார்த்தைகள், அதுலேயே எல்லில் ஆரம்பிக்கணும் அல்லது எஸ்ஸில் முடியணும். எஸ்ஸில் முடியும் வார்த்தைகள், எஸ்ஸில் முடியும் வார்த்தைகள் அப்படி பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான், எஸ்ஸில் முடியணும்.
1 2 3 4 5. இங்கே எஸ்ல முடியணும். கண்டிப்பாக கடைசியாக இருக்கு எஸ் தான், ஒரே வழி தான். அதில் ஃபஸ்ட்டு இங்கே 4 எது வேணால் போடலாம். ஏன்னா எஸ் போயிட்டால் மீதி 4 ஏதாவது வரணும். அடுத்தது 3, அடுத்தது 2, அடுத்து கடைசி எழுத்து. அல்லது நீங்கள் இப்படி கூட வரலாம். நீங்கள் எப்படி தான் போடணும்னு கிடையாது. 1 கம்பல்சரியாக போட்டாச்சு, மீதி இங்கே 4 எழுத்துல எது வேணால் போடலாம். அது 3 2 இப்படி வேணால் போடலாம். முடியும் போது இதே மாதிரி தான். இப்போ இங்கேயும் அதே 24 வார்த்தைகள் தான். எஸ்ல முடிகிறதும் 24 வார்த்தைகள். எல்லில் ஆரம்பிக்கிறது 24 வார்த்தைன்னா எஸ்ல முடிகிறது 24 வார்த்தைகள் தான். ஆனால் இப்போ இந்த இதில் ஒரு கேஸ் என்ன இருக்குன்னா, எல் எஸ் ரெண்டுமே இன்டர்செக்ஷன் ஆகிற வார்த்தைகள் வரும். எல்லில் ஆரம்பிக்கிறதும் இருக்கும், எஸ்ல முடியறதும் இருக்கும். அது என்னன்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் எல்லில் ஆரம்பிக்கிறதுல இது வந்து எல்லில் ஆரம்பிக்கிறதுல வரும், இந்த கேஸில் எஸ்ல முடியறது வரும். அப்போ எல்லில் ஆரம்பிக்கிறதும் எஸ்ல முடியறதுன்றது வந்து ஒரு காம்பினேஷன் வந்து ரெண்டு இந்த மாதிரி கேசஸ் வரும். அப்போ இதை வந்து எத்தனை வழியில் போடலாம்? நீங்கள் பாருங்கள், இங்கே first letter L last letter S முடிகிற மாதிரி இருக்கிறது எத்தனைன்னு பார்க்குறோம். ஏன்னா அது இதில் ரிப்பீட் ஆகுறது. இப்போ இதில் இந்த 2 போயிட்டால் மீதி இருக்கிற 3 வார்த்தை, 3 லெட்டர்ஸு, அடுத்து மீதி இருக்கிற 2, அடுத்து மீதி இருக்கிற 1, இது 1 1 தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 6 வார்த்தைகள். அப்போ எல்லில் ஆரம்பிக்கிறதும் எஸ்ல முடிகிற மாதிரி இருக்கிற வார்த்தைகள் ரெண்டுமே சேர்ந்து வர்றது ஒரு 6 வார்த்தை. இது வந்து ரெண்டு கேஸையும் வர்றதால இதை வந்து இந்த டோட்டலில் சப்ராக்ட் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு எல்லில் ஆரம்பிக்கவும் எஸ்ஸில் முடிவுமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, இங்கே பாருங்க, எல்லில் ஆரம்பிக்கும் அல்லது எஸ்ஸில் முடியும். பாருங்க, எல்லில் ஆரம்பிக்கும் எஸ்ஸில் முடியுமான வார்த்தைகள், எல்லில் ஆரம்பிக்கும் அல்லது எஸ்ஸில் முடியும் மொத்த வார்த்தைகள் எத்தனைன்னா, அல்லது அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும் யூனியன், அதாவது N of L union S. எல்லில் ஆரம்பிக்கிறது எஸ்ல முடியுது. எல்லில் ஆரம்பிக்கிறது இருக்கு என் ஆஃப் எல், இது எஸ்ல முடியுது.
இது பார்த்தீங்கன்னா n of L intersection S ரெண்டு வரும். அப்போ இது ஃபார்முலா படி n of L union S equal to n of L plus n of S minus n of L intersection S. இதுதான் அந்த அடிப்படை விதி, கூட்டல் விதி. இப்போ n of L 24, n of S ஒரு 24, ஒரு 6, ரெண்டு இன்டர்செக்ட் ஆகுது. இப்போ 48இல் 6 போச்சுன்னா இது ஒரு 48 மைனஸ் 6, அப்போ எவ்வளோ வருது? 42 வார்த்தைகள் தான் எல்லில் ஆரம்பிக்கவும் எஸ்ஸில் முடியக்கூடிய வார்த்தைகள் 42 வந்து அவங்க வந்து லோட்டஸ் என்ற வார்த்தையிலேருந்து அமைக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டாவது கேஸ் வந்து எல்லில் ஆரம்பிக்காமல் அல்லது எஸ்ஸில் முடியாமல் எத்தனை வார்த்தைகள் அமைக்கலாம் அப்படின்றது. எல்லில் ஆரம்பிக்காமல் அல்லது எஸ்ஸில் முடியாமல் எத்தனை வார்த்தைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இந்த லெட்டர்ஸ் லோட்டஸ் என்ற எழுத்துலேருந்து வரக்கூடிய மொத்த வார்த்தைகளில் கண்டுபிடிச்சி அதில் எல்லில் ஆரம்பிக்கிறதும் எஸ்ஸில் முடியக்கூடியதுமான வார்த்தைகளை கழிச்சிட்டா அது ரெண்டுலேயுமே இல்லாத வார்த்தைகள் கிடைக்கும், காம்ப்ளிமெண்ட். இப்போ எல்லில் ஆரம்பிக்காமல் அல்லது எஸ்ஸில் முடியாமல் வரும் வார்த்தைகள் வேணும்னா மொத்த வார்த்தைகள் மொத்தம் அந்த 5 எழுத்துக்களையும் பயன்படுத்தி கண்டுபிடிக்கும் வார்த்தைகள், மொத்த வார்த்தைகள் மைனஸ் ஃபர்ஸ்ட் கேஸ் எல்லில் ஆரம்பித்து அல்லது எஸ்ஸில் முடியும் வரையில் எத்தனை வரைக்கும் இருக்கோ அதை கழிச்சிடணும். மொத்த வார்த்தைகள்லேருந்து ஃபர்ஸ்ட் கேஸை கழிச்சிடணும். இப்போ மைனஸ் இது இங்கே பாருங்க, மொத்த வார்த்தைகள் எப்படி கண்டுபிடிக்கிறது? மொத்த வார்த்தைகள் எல் ஆரம்பிக்குதா? இது அதாவது ரெண்டாவது கேஸ் என்ன, எல்லில் ஆரம்பிக்காமல் அல்லது எஸ்ஸில் முடியாமல் ஒரு வார்த்தைகள் எத்தனைன்னா மொத்த வார்த்தைகளை கண்டுபிடிச்சிடணும். அந்த 5 லெட்டர்ஸையும் வச்சிருக்கிற லோட்டஸில் இருக்கிற 5 எழுத்தையும் கண்டுபிடிச்சி வர வார்த்தைகளை கண்டுபிடிச்சிட்டு அதில் ஃபஸ்ட்டு கேஸ் இருக்கு இல்லையா, எல்லில் ஆரம்பிக்கிறது மற்றும் எஸ்ஸில் முடிகிறது, எல்லில் ஆரம்பிக்கிறது அல்லது எஸ்ஸில் முடிகிறதுன்ற ஃபஸ்ட்டு கேஸில் அந்த வார்த்தைகளை கழிச்சிட்டா செகண்ட் கேஸுக்கான வார்த்தைகள் கிடைச்சிடும். அதாவது எல்லில் ஆரம்பிக்காமல் எஸ்ஸில் முடியாமல் இருக்கும் வார்த்தைகள் என்பது மொத்த வார்த்தைகள் மைனஸ் எல்லில் ஆரம்பித்து அல்லது எஸ்ஸில் முடியும் வார்த்தைகளை கழிச்சிடணும். கழித்தல். இப்போ மொத்த வார்த்தைகள்னா இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சு வார்த்தைகள் இருக்கு இல்லையா? அஞ்சு எழுத்து இருக்குது, சாரி. அந்த அஞ்சில் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட், ஃபோர்த். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து அஞ்சில் எது வேணால் வரலாம், எந்த எழுத்து வேணால் வரலாம் அஞ்சில். ஏன்னா மொத்த வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும். இல்லை, இதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. எல்லு தான் முதல் வரணும், எஸ் தான் முடியணும் அப்படிலாம் கிடையாது. எது வேணால் வரலாம். அதான் மொத்த வார்த்தைகள். அடுத்தது மீதி இருக்கிற 4, அஞ்சில் ஒன்று எடுத்துட்டா மீதி நாலு. அதுக்கு அடுத்தது மூணு, அதுக்கடுத்து மீதி இருக்கிற ரெண்டில் அடுத்து கடைசி எழுத்து. இது பார்த்தீங்கன்னா மொத்த வார்த்தைகள் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். 20, 60, 120, 120 வார்த்தைகள் தான் மொத்தம் அந்த அஞ்சு எழுத்தையும் வச்சு பயன்படுத்தி கண்டுபிடிக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ மொத்த வார்த்தைகள்ல இருந்து அதாவது எல்லில் ஆரம்பிக்கிறதும் அது எஸ்ஸில் முடியுமான வார்த்தைகள் நம்ம கண்டுபிடிச்சது 42. அதை கழித்துருக்காங்க. அப்போ தான் எல்லில் ஆரம்பிக்காமல் எஸ்ஸில் முடியாமல் இருக்கும் வார்த்தைகள் கிடைக்கும். அப்போ 78 வார்த்தைகள் தான் எல்லில் ஆரம்பிக்காமல் அல்லது எஸ்ஸில் முடியாமல் இருக்கும் வார்த்தைகள். ஸோ இது வந்து இந்த கேஸை கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க. ஏன்னா காம்ப்ளிமெண்ட் கேட்குறாங்க. முதல்ல வந்து இங்கே பாருங்க, முதல்ல மொத்த வார்த்தைகள் எடுத்துக்கினா அது வந்து 120 வார்த்தைகள். ஓகேயா? இதில் 42 வார்த்தைகள் வந்து எல்லில் ஆரம்பிக்கும் அல்லது எஸ்ல முடியும். அப்போ எல்லில் ஆரம்பிக்காம அல்லது எஸ்ல முடியாமல் எத்தனை வார்த்தைகள்னு கேட்டால் வெளியில் இருக்குது. இதை கண்டுபிடிக்கணும். அதாவது மொத்த வார்த்தைகள் 160, அதில் எல் அண்டு அல்லது எஸ்ல ஆரம்பிக்கிறது 42 கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ எல்லில் ஆரம்பிக்காம அல்லது எஸ்ல முடியாமல் எல் டேஷ் அல்லது எஸ் டேஷ்னு அர்த்தம். டேஷ்னு ஞாபகம் வச்சு, அதாவது காம்ப்ளிமெண்ட். இது எத்தனை வரும்னு பார்த்தா இதில் 120 42 போனால் கிடைக்கிறது தான் அது. இதுதான் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இந்த ப்ராப்ளத்தை முடிக்கணும். இது செட் லாங்குவேஜ் படி நான் சொல்கிறேன். ஸோ இதை வச்சு மேலும் சில கணக்குகள் அல்லது அடுத்த டாபிக் நம்ம போக போகிறோம். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வேண்டிய முக்கியமான கணக்கெல்லாம் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஒரு புது டாபிக் ஆரம்பிக்கிறேன். இதுலேயே கான்செப்ட் ஒன்று. Okay, we will see in the next video. Thank you.